Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் உலக புற்றுநோய் தினம் 2025 அனுசரிப்பு. 14 வகை புற்றுநோய்கள் குறித்த முக்கிய தகவல்கள் கொண்ட டிஜிட்டல் பிளிப் புக்கை அறிமுகம். 2025ஆம் ஆண்டிற்கான உலக புற்றுநோய் தினத்தை அனுசரிக்கும் விதமாக கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் 4/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று பொதுவான புற்றுநோய்கள் குறித்த ஆங்கிலம் மற்றும் தமிழில் தகவல்கள் அடங்கிய புதுமையான டிஜிட்டல் பிளிப் புக்கு மற்றும் ஒரு மாத கால இலவச புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டமும் அறிமுகம் செய்யப்பட்டது. கோவை மாநகர காவல்துறை கண்காணிப்பாளர் கே கார்த்திகேயன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு SNR and sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தருடன் சேர்ந்து இணை நிர்வாக அறங்காவலர் நரேந்திரன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் டாக்டர் பி குகன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கே கார்த்திகேஷ் மற்றும் பிற விருந்தினர்கள் முன்னிலையில் ஃபிளிப் புக் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தனர். முதலாவதாக நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் டாக்டர் பி குகன் வரவேற்றார். அதைத் தொடர்ந்து இந்தியாவில் அதிகரித்து வரும் புற்றுநோய் சுமையையும் அவர் எடுத்துரைத்தார். 2020ஆம் ஆண்டில் ஆண்டுதோறும் 12 லட்சமாக இருந்த புற்றுநோய் பாதிப்பு 2025ஆம் ஆண்டில் 15.2 லட்சமாக உயர்ந்துள்ளது. அதேபோல புற்றுநோயால் ஒவ்வொரு ஆண்டும் 5லிருந்து 10 லட்சம் இறப்புகள் ஏற்பட்டுள்ளன என்றார். இந்திய நகர்ப்புற பெண்களில் மார்பக புற்றுநோயும் கிராமப்புற பெண்களில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயும் மிகவும் பரவலாக காணப்படும் புற்றுநோய்களாக உள்ளதாகவும், இந்திய ஆண்களிடையே தலை மற்றும் கழுத்து புற்றுநோய் மற்றும் நுரையீரல் புற்றுநோய் ஆகியவை முன்னணி புற்றுநோய்களாக இருப்பதாகவும் கூறினார். ஆண்களுக்கு வரக்கூடிய இந்த இரண்டு புற்றுநோய்களில் புகையிலை பயன்பாடுதான் 50%க்கும் அதிகமான பேருக்கு பாதிப்பு ஏற்பட காரணமாகிறது என்றார். ஒரு ஆய்வின்படி 9 இந்தியர்களில் ஒருவருக்கு அவர்களின் வாழ்நாளில் புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறிய அவர், புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் அதை ஆரம்பத்திலேயே கண்டறிய உதவக்கூடிய பரிசோதனைகள் இன்று மிகவும் முக்கியமானது என வலியுறுத்தினார். 50 வயதிற்கு மேற்பட்ட புகைப்பழக்கம் உள்ள ஆண்கள் குறைந்த அளவிலான சிடி ஸ்கேன் செய்து கொள்வது அவர்களை முன்னெச்சரிக்கையாக இருக்க உதவும் என்றார். அதேபோல 60 வயதிற்கு மேற்பட்ட ஆண்களுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனைகள் உள்ளிட்ட தடுப்பு பரிசோதனைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் எனவும், 50 வயதிற்கு மேற்பட்ட ஆண் ஒருவரின் குடும்பத்தில் பெற்றோர் உள்பட முன்னோர்களுக்கு பெருங்குடல் புற்றுநோய் ஏற்பட்டிருந்தால் அவரும் கொலோனோஸ்கோபி பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் எனவும், 40 வயதை கடந்த பெண்கள் ஆண்டுக்கு ஒருமுறை மார்பக புற்றுநோய்க்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையான மெமோகிராம் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான முன்னெச்சரிக்கை பரிசோதனையான பேப் ஸ்மியர் சோதனையை செய்து கொள்ள நாம் தான் ஒரு சமுதாயமாக முன்வந்து ஊக்கப்படுத்த வேண்டும் என்றார்.
புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் பிளிப் புக்ஸ் பற்றிய பேசிய டாக்டர் குகன், இந்த டிஜிட்டல் புத்தகத்தில் மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், ஆண்மை சுரப்பி புற்றுநோய், தலை மற்றும் கழுத்து புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், கணைய புற்றுநோய், லிம்போமா, விரை புற்றுநோய், லூக்கீமியா, வயிற்று புற்றுநோய், மல்டிபிள் மைலோமா, மூளை புற்றுநோய் மற்றும் கடைப்பெருங்குடல் புற்றுநோய் போன்ற பொதுவான புற்றுநோய்கள் ஏன் ஒருவருக்கு ஏற்படுகிறது, அதன் அறிகுறிகள் என்ன, அதன் சிகிச்சை முறை, தடுப்பு முறை, மேலாண்மை முறை என அனைத்து குறித்த விரிவான தகவல்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இடம்பெற்றுள்ளது. இதை இலவசமாக மக்கள் படித்து தெரிந்து கொள்ள பிரத்யேக QR குறியீடு மற்றும் வலைத்தளம் உருவாக்கப்பட்டுள்ளது என கூறிய அவர், இந்த பிளிப் புக்கை பயன்படுத்தும் போது அது புத்தகத்தை படிக்கும் அனுபவத்தை பிரதிபலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். நிகழ்வில் அடுத்ததாக SNR sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர் தலைமை உரையை வழங்கினார். அதைத் தொடர்ந்து கோவை SP Karthikeyan சிறப்பு உரையை வழங்கினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கே. கார்த்திகேஷ் நன்றி உரை ஆற்றினார்.